சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இங்கிலீஷ் நாங்கள் வந்து கராத்தே கற்றுக்கிற போது பூரா அந்த சைனீஸ் படமாக தான் பார்ப்போம்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
அதுல வந்து மாஸ்டர் உட்காந்துக்கிட்டு அப்படின்னு ஏதோ பேசுவாங்க, ஏதோ பேசுவாங்க பேசுவாங்க. What master
என்ன சொல்றாரு? நீ யாருன்னு கேக்குற? பாக்கியா.
அது ஒன்றும் புரியாது, ஆனா அவன் ஏதோ பேசுறான்னு மட்டும் புரியும்.
Thank you, thank you.
You're welcome.
அதுல வந்து சொல்லுவான், what is your style அப்படின்னு. நான் என்ன பண்ணுவேன், தடையவே அடியாக்கிடுவேன். இப்ப குத்துறான்னு வச்சுக்கிறோங்க, இப்படி கை இப்படி வருதுன்னா ஒரு அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன்.
ஓ, இதெல்லாம் நடக்குமா அண்ணே?
என்ன நடக்குமாங்கிற?
அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன். ஒரு பெரிய மாஸ்டர் சொல்றாரு, அந்த பெரிய மாஸ்டர் தான் நாங்க.
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
அது அதுதான் இங்க எங்களுக்கும் ஒரு ஒரு இது இருக்குல்ல தம்பி.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன். எனக்கு
கட்சி தேர்தல நிக்கிறது, அரசியல் நிக்கிறது, வெல்றது, ஆட்சி அமைக்கிறது, அதெல்லாம் அஞ்சாம் பக்கம். இங்க போ.
ரொம்ப ஜோக் அடிக்கிறீங்க. ஜோக்கு நானு
நேத்தெல்லாம் வணக்கம் செத்த போற இடத்துல ஒருத்தர் தேவையில்லாம வம்பிழுத்து இது வரைக்கும் வந்துருச்சு கோவம். வேறாவடா வேறாவடா
வேண்டாம். என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
இப்ப தாண்டா நீ செருப்ப காய்ச்சிருக்கான்னு ஒரு வாரமா பிச்சு பிச்சிருக்காங்க. இதை வேற பாருங்க பாருங்க, அவர் எப்படி ரவுடி மாதிரி ஆயிட்டாருங்க.
என்ன என்ன சிரிக்கிற? என்ன
ஏன் கருப்பு பிஞ்சு பூஜிய வச்சுக்கிட்டு ரவுடிங்கிற
பிஞ்சு மூஞ்சியா?
மேலூர் டோல்ல சண்டை போட்டு அவன் சிசிடிவில பதிவு பண்ணி ஜெயில தான் கட்டிட்டான். அந்த அம்மா அது வரைக்கும் சரி ப்ரொசீடு கைது பண்ண என்ன இப்படி சண்டை போடுறாரு? அதாங்க அவர் படிச்சது, அவர் கத்துக்கிட்டதே அதுதான்.